நடிகையை பார்க்குற கண்ணு திடீர்னு மேக்கப்பு ஆர்டிஸ்ட் மேலே பாஞ்சினா எப்படி இருக்கும்? அழகான பொண்ணை வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அவளே ஹீரோ ஆகிடுவா. மேக்கப் உமனாக இருந்தவங்க நிறைய பேர் நடிகை ஆகியிருக்காங்க. நடிகையோட அசிஸ்டன்ட்லாம் நிறைய பேர் நடிகை ஆகிடுறாங்க. தன்னை விட அழகானவளை உதவியாளரை வச்சுக்கிறது எந்த ஹீரோயினும் ஒத்துக்க மாட்டாங்க. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் தான் தன்னுடைய உதவியாளனா குள்ளமணியை வச்சிருந்தார். முத்துராமன் ஒரு மாற்றுத்திறனாளியை வச்சிருந்ததை நான் பார்த்துருக்கேன். ஒரு விசுவாசத்தை வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகிட்ட நீங்கள் பார்க்கலாம். நடிகர் ஜெய்சங்கர் மேக்கப் மேனாக இருந்தவர். அவர் நாலஞ்சு படம் எடுத்திருக்காரு. திருப்பூர் மணின்னு ஒருத்தர் இருக்கார். ரோஜா ரவிக்கு தயாரிப்பாளர் அவர் தான். அவர் யாருன்னா நடிகர் சிவகுமார்ட்டு டே டிரைவராக இருந்தார். பாசமலர் படத்தை எடுத்தது சிவாஜிக்கு வீட்டுக்கு பக்கத்தில் பேனர் வச்சிருந்தார், அவர் தான் எடுத்தார். விஜய் வந்து அவருடைய பிஆர்ஓ பிடி செல்வகுமார புலி படத்தில் தயாரிப்பாளர் ஆக்கினார் இல்லையா? நடிகர் நினைச்சா தயாரிப்பாளர் ஆக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தீற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவல்களை சொல்வது.
எதனால சினிமா துறையில வந்து இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளாக வந்து மேக்ஸிமம் வச்சிருக்காங்க சார்?
என்ன திட்டினாலும் போக மாட்டான். ரெண்டாவது அதை சொன்னால் கஷ்டம், மேக்கப் உமனாக இருந்தவங்க நிறைய பேர் நடிகை ஆகியிருக்காங்க. நடிகையோட அசிஸ்டன்ட்லாம் நிறைய பேர் நடிகை ஆகிடுறாங்க.
அப்படியா சார்?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு மகேந்திரனுடைய மனைவி பிரேமி மேக்கப் ஆர்டிஸ்டாக வந்தவங்க தான். மும்பையிலேருந்து அந்த ஹேர் கட் பண்ண பொம்பளைகளை கூப்பிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி அது வச்சுருக்கிறது ஒரு பேஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன இது? ஆனால் மேக்கப் வந்து அதை மேக்கப் இல்லாமல் சரோஜாதேவி நான் ஒரு நாள் பார்த்துட்டேன் தெரியாமல், இவ்வளோதானே அப்படின்னு ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு சரோஜாதேவி பா மேக்கப்போட பார்த்தா பிடிக்காது. ஏன்னா பத்திரிகையாரங்க முறையில் அப்புறம் விட பார்த்துட்டேன். அப்போது அதான் அதனால் தங் வரும்போதே முகம், மூக்கு, நாக்கு எல்லாத்துக்கும் அந்த மேக்கப் போட்டு அந்த லை கலரு அந்த லைட்டுக்கும் அதுக்கும் ஜிப் ஜிப் ஜிப்ஜின்னு இருக்கும்.
அதுதான் சார், நிறைய பேர் வந்து நானும் பார்த்துருக்கேன் சார். நான் நிறையா ஃபீல்டுக்குள்ளே போகும்போது பார்த்தது என்னன்னா, மேக்கப் மேன்ஸ் எல்லாமே ஒன்று அவங்க வந்துட்டு ரொம்ப அசா அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளாக தான் இருப்பாங்க. ஏதோ வகையில் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் மாதிரி தான் வந்து தெரியுறாங்க.
அதை முத முதல்ல செஞ்ச யார் தெரியுமா? ஜெய்சங்கர் தான். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் தான் தன்னுடைய உதவியாளனா குள்ளமணியை வச்சுருந்தார். அப்புறம் குள்ளமணி அவர் செஞ்ச அவருடைய படங்கள் நடித்து நடித்து அப்புறம் நடிகர் ஆனார். அப்படி நிறைய பேர் அப்படி உதவியாளராக வச்சுருக்காங்க.
அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா சார்? ஏன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல சார். ஒருவேளை திட்டினா கேட்டுக்க மாட்டாங்களா, இல்லை நம்ம எப்படி இருக்கோம் என்ன தோற்றத்தில் இருக்கோம்னு சொல்லி வெளியே போய் சொல்ல மாட்டாங்களா?
இல்லை இல்லை, நான் பார்த்தியா ஒரு மாற்றுத்திறனாளியும் வேலைக்கு வச்சுருக்கேன் அப்படிங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். மாற்றுத்திறனாளியும் வேலை வேலை
அது நம்ம வெளியே சொல்றதுக்காண்டி இருக்கும் சார். நம்ம வெளியே அதை சொல்லிக்கலாம் அந்த மாதிரி. பட் உள்நோக்கம் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குல்ல சார். உள்ள என்ன காரணத்துக்காக வச்சிருக்காங்க?
அவன் சீக்கிரமாக வேலையை விட்டு போக மாட்டான், அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ஸோ இது வந்து இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நம்ம வந்து டக்குன்னு அனுப்ப முடியாது. என்ன சம்பளம்னாலும் நம்ம கொடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நீங்க பார்த்துருக்கீங்களா சார் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியை வந்து வேலைக்கு வச்சா நடிகைகள் நடிகர்கள் இந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம். ஆனால் அதேமாதிரி அவங்களுக்கு உதவுறதும் அதிகமாக உதவுறாங்க. ஒரு விசுவாசத்தை வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகிட்ட நீங்கள் பார்க்கலாம்.
நீங்க எந்த நடிகர் நடிகர்கிட்டலாம் பார்த்துருக்கீங்க சார்? நீங்க
அதான் நான் முதல் முதல்ல சொன்ன மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர்கிட்ட பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து முத்துராமன் மாற்றுத்திறனாளியை வச்சுருந்ததை நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்காங்க.
இப்போ மேக்கப் மேனா வந்து யாராவது நடிகர் ஆயிருக்காங்களா சார்? மேக்கப் மேன், இப்போ நீங்க மேக்கப் உமனுக்கு ஒரு சில பேர் சொன்னீங்க, மேக்கப் மேனா ஃபீல்டுக்குள்ள வந்து அவங்க சினிமால பெரிய ஆட்களா
இல்லை, அவங்க தயாரிப்பாளர் நிறைய பேர் ஆயிருக்காங்க. மேக்கப் மேன் வந்து தயாரி ஆமாம், நடிகர் ஜெய்சங்கர்கிட்ட மேக்கப் மேனாக இருந்தவர், அவர் நாலஞ்சு படம் எடுத்திருக்காரு.
தயாரிப்பாளராவா?
அவர் இப்போ இறந்துட்டார். நல்ல பேர். மேக்கப் மேன் ரெண்டு மூணு பேர் நடிகராக இந்த தயாரிப்பாளராக இருக்காங்க.
அவங்களுக்கு எப்படி சார் அந்த அளவுக்கு தயாரிப்பாளர் அளவுக்கு பணம்?
நடிகர் நினச்சா என்ன முடியுங்க? திருப்பூர் மணின்னு ஒருத்தர் இருக்கார், ரோஜாப்பூ ரவிக்கு தயாரிப்பாளர் அவர் தான். அவர் யாருன்னா நடிகர் சிவகுமார்ட்டு டே டிரைவராக இருந்தவர். அவர் தன்னுடைய தெரிஞ்சவர்கள்ட்ட கொஞ்சம் பணம் கொண்டு வந்து கொடுத்தாரு. சரிப்பா நீ தயாரின்னு சொல்லி சிவகுமார் ஊக்கம் கொடுத்தாரு. அதாவது இப்போ மற்றவங்ககிட்ட அட்வான்ஸஸ் வாங்கிட்டு நடி நடிப்பாங்க. நீ படம் முடிஞ்ச பிறகு, ஏன்னா நல்ல தரமான படம்னா அது முடிஞ்ச பிறகு வாங்கிடலாம் அப்படின்ட்டு அந்த சமயத்தில் அந்த மாதிரி உதவுறக்காரங்களாம் இருந்தாங்க. ஏன் இப்போது விஜய் வந்து அவருடைய பிஆர்ஓ பிடி செல்வகுமார புலி படத்தில் தயாரிப்பாளர் ஆக்குனார் இல்லையா? அதனால் நிறைய பேர் இருக்காங்க. அதேமாதிரி பொருட்காட்சி நடத்திக்கிட்டு இருந்தார் என்எஸ் ராமசாமின்னு ஒருத்தர், என்வி ராமசாமி, அவர் தயாரிப்பாளரானார். நடிகர் நினச்சா தயாரிப்பாளர் ஆக்கலாம். புரட்சியில் எம்ஜிஆர் வந்து ஆனந்த விழா மணியனையும் தன்னுடைய உதவியாளர் ஜோசியர் வித்வான் லட்சுமணனையும் ரெண்டையும் சேர்த்து படம் தயாரிங்கன்னார். அப்படியே முழிச்சார் வித்வான் லட்சுமணன். உடனே ஒரு லெட்டர் கொடுத்தாரு, நான் இவர்கள் தயாரிக்கும் படத்தில் நடிக்கிறேன் உதயம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ட்டு. உடனே அஞ்சு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கொடுத்துட்டாங்க. அதிலேருந்து படத்தை எடுத்துட்டாங்க. எம்ஜிஆர் எல்லாம் அப்போ லெட்டர் கொடுத்தாச்சுன்னா உடனே ஃபைனான்ஸு பணம் கொடுக்குற அளவுக்கு இருந்தாங்க. அதேமாதிரி பாசமலர் படத்தை எடுத்தது பேனர், சிவாஜிக்கு வீட்டுக்கு பக்கத்தில் பேனர் வச்சுருந்தார், அவர் தான் எடுத்தார். அவருடைய சிவாஜி மேனேஜர்களும் தயாரிப்பாளர் இருக்காங்க. அதில் ஒன்றும்
அதாவது சினிமால காட்டுவாங்க, நடிகையா வரவங்களுக்கு தன்னை விட அழகு கம்மியா இருக்கவங்க இல்ல அழகா இருக்க நடிகைகளுக்கு கருப்பா இருக்க ஒரு பெண் தான் வந்து மேக்கப் ஆர்டிஸ்டா வந்து சினிமால வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க சார். இதே தான் ரியல் சினிமால இருக்குமா சார்?
நடிகையை பார்க்குற கண்ணு திடீர்னு மேக்கப்பு ஆர்டிஸ்ட் மேலே பாஞ்சினா எப்படி இருக்கும்? இல்லை ஹேர் ட்ரெஸ்ஸர் சில பெண்கள் வந்து கொஞ்சம் பெண்கள் மாதிரி இருப்பாங்க, ஆனால் பெண்கள் இல்லை, ஆண்கள் மாதிரி இருப்பாங்க. ஹேர் ட்ரெஸ்ஸருக்கு நல்ல அழகான பொண்ணாக வச்சுருந்தான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அவளே ஹீரோயின் ஆகிடுவா. அப்புறம் தன்னை விட அழகானவளை உதவியாளரை வச்சுக்கிறது எந்த ஹீரோயினும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஸோ அதனால தான் மோஸ்ட்லி அழகு கம்மியாகவோ இல்லை நீங்க சொன்ன மாதிரி ஆணும் பெண்ணும் இல்லாமல் டிரான்ஸ்ஜெண்டர் யாராவது ஒருத்தவங்க வந்து அந்த ஃபீல்டில் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்றாங்க இப்போ.
ஆமாம் ஆமாம். ஏன்னா transgender வந்து சில நடிகைகள் உதவியாளராக வச்சுருக்காங்க.
Okay okay sir, okay okay sir, thank you sir, thank you sir. Okay sir. Nayanthara அப்பார்ட்மெண்ட்டில் பண்ண அட்ராசிட்டிஸ் அடாவடிஸ் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு வந்துட்டே இருக்காங்க சார்.
இது வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க, எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த தகராறு இருக்கும். எந்த அப்பார்ட்மெண்ட்லேயும் எல்லா ஓனர்ஸும் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டு குழந்தைகளை வச்சு விளையாடிட்டு இருந்திருக்கோம், அது பக்கத்தில் உள்ளவங்க டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும், இந்த நைன் தர கேட்க மாட்டேன்னு இருக்கும்.
அதாவது மெயின்டெனன்ஸ் தரமாட்டேன்னு சொல்கிறது, வாட்ச்மேன் அடிக்கிறது. ஏன் இது மட்டுமா? தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டில் மெயின்டெனன்ஸ் தரமாட்டேன்னு சொல்லி கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்குங்க. நயன்தாரா வந்து well known figure, all India முழுக்க அந்த அம்மா நடிச்சுக்கிட்டு இருக்கு. இருபது கோடி ரூபாய் மேலே சம்பளம் வாங்குது. சிலர் வேணும்னே சண்டை போடுவாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்று ரெண்டு பேர் குறை சொல்லுவாங்க தான் செய்வாங்க, சண்டை போட தான் செய்வாங்க. நிக்கில் கல்ராணியும் நயன்தாராவும் ஒப்பிடாதீங்க.
நயன்தாரா அவர்கள் குழந்தை வந்ததுக்கப்புறம் சினிமாவில் வந்து அதிகமாக நாட்டம் காட்டுறதை வந்து குறைச்சிட்டாங்களா?
ஆமாம், இனிமேல் அவங்க நடிச்சு தான் சம்பாதிச்சு தான் சோத்துக்குங்கிறது அல்ல. அப்போ அவங்க வந்து ஒரு நிம்மதிக்கு, ஒரு திருப்திக்கு ஒரு கேரக்டர் செய்யணும். இப்போ ஹிட்டு ஆர்டிஸ்ட்டுங்க லிஸ்ட்டில் ஹிந்திலேயும் நயன்தாரா வந்துட்டாங்க. அவங்க இப்போது தாயாக இருக்கணும், குழந்தைகளுக்கு என்ன பாசம் காட்டணுமோ அதை காட்டிக்கிட்டு இருக்காங்க. நடித்து சம்பாதிச்சு கடைசியில் என்ன ஆக போகுது? அந்த குழந்தைகள்கிட்ட தன்னுடைய தாய் பாசத்தை வெளிப்படுத்துறது, அந்த சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்கணும்ல.